மாண்பமை நீதியரசர் திரு க. ஞானப்பிரகாசம் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வேலூர் டாக்டர் தா. குமரகுரு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஒரு காலேஜ் பையனிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற தவத்திரு சுவாமிகள் பார்த்து கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் ப. கார்த்திகேயன் அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். திரு கார்த்திகேயன் அவர்களுக்கு தவ திரு சுவாமிகள் இங்கே பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள். அதே போன்று டாக்டர் தா. குமரகுரு ஐயா அவர்களுக்கும் தவ திரு சுவாமிகள் இங்கே பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பு கிழமைய காலை வணக்கம். இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய உலக திருக்குறள் பேரவை 47ஆம் ஆண்டு விழாவில் உங்களோடு நானும் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி பரிசுகளை வழங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய ஆர். காந்தி அவர்களே, முன்னிலை வகித்து எல்லோரையும் ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு பாலமுருகன் அடிகை சுவாமிகள் அவர்களே, போற்றுதலுக்குரிய நீண்ட நாளாக என்னோடு அவர்களும் அவரோடு நானும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குன்றக்குடி ஆதீனத்துடைய இன்றைய அடிகளார் பொன்னம்பல அடிகளார் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி இங்கே அமைந்திருக்கக்கூடிய தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் மரியாதைக்குரிய அவைனா அருள் அவர்களே, இமயத்திலே புலிக்கொடி நாட்டினான் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். ஆனால் இமயத்திற்கு மேலாக, இமயத்தை விட அதிகமான உயரளவில் விண்வெளியிலே இன்றைய தினம் கொடி நாட்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முனைவர் வீரமுத்து அவர்களே, சான்றோர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். காலம் கருதி நிறைய பேச வேண்டும் என்று என்னுடைய விழா இருந்தாலும் கூட ஒரு துளி இரண்டு துளி என்று அவர்கள் துளி கணக்கிலே சொல்லிக்கிட்டிருக்கின்றார்கள். இரண்டு செய்திகளை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த திருக்குறள் மாநாடு முதன் முதலிலே 1921 சேலத்தில் மரியாதைக்குரிய திருக்குறளார் வி. முனுசாமி அவர்களுடைய தலைமையில் அன்றைய தினம் இருந்த தேவநாய பாவாணர் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு பிறகு திருக்குறளை யாருமே கண்டுகொள்ளவில்லை. அதோடு 1949 ஜனவரி 15, 16 நாட்களில் நாத்திக கொள்கைகளை நாட்டிலே பரப்பிக் கொண்டிருந்த தந்தை பெரியார் அவர்கள் நடத்தினார்கள்.
1949 2 நாள் மாநாடாக தந்தை பெரியார் அவர்கள் நடத்தினார்கள். அந்த மாநாட்டிற்கு மரியாதைக்குரிய தமிழ்த்தென்றல் திருவிக அவர்களும், மீனாட்சி சுந்தரம் அவர்களும், நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்களும், தமிழ் புலவர் கந்தசாமி முதலியார் அவர்களும் மற்றும் பல அறிஞர் பெருமக்கள் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டிலே கடைசியாக பெரிய மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் விளைவாக ஒன்றை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், ஆண்டுக்கு ஒரு முறை குறள் மாநாட்டை நடத்த வேண்டும், ஆண்டுக்கு ஒரு முறை குறள் மாநாட்டை நடத்த வேண்டும், திருக்குறளுக்கு நல்லதோர் உரை எழுத வேண்டும், அதற்கு ஒரு குழுவை நியமிக்க வேண்டும், அந்த குழுவிற்கு தமிழ்த்தென்றல் திருவிக அவர்களை தலைவராக ஆக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதோடு திருக்குறள் முனுசாமி அவர்களையும் இரா நெடுஞ்செழியன் அவர்களையும் பன்மொழி புலவர் க. அப்பாத்துரை அவர்களையும் செயலாளராக இணைந்து அது நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு தந்தை பெரியார் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது, திருக்குறள் ஒப்பற்ற நீதி நூல், இதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், ஒரு ஒரு திராவிடன் கையிலும் இந்த பைபிள் போன்று இந்த திருக்குறள் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் கண்ட கனவுகள் விளைவுகள் எல்லாம் நடைபெறுகிறதோ இல்லையோ, இன்றைய தினம் இந்த திருக்குறள் உலக திருக்குறள் பேரவையின் சார்பாக இங்கே ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற திருவள்ளுவர் விழாவில் உங்களை எல்லாம் நான் வாழ்த்த கடைப்பட்டிருக்கின்றேன். நேரம் கருதி காலம் கருதி எனக்கு முன்னாலே பேசியவர்கள் நம்முடைய டாக்டர் அவை அவர்கள் சொன்னார்கள், காந்தியடிகளும் டால்ஸ்டாயும் எப்படி சந்தித்தார்கள் என்றால் கடிதம் மூலமாக சந்தித்தார்கள். டால்ஸ்டாய் அவர்களும் காந்தி அவர்களும் கடிதம் மூலமாக தொடர்பு கொண்டிருக்கிற நேரத்தில் காந்தி அவர்கள் எப்படி டால்ஸ்டாய் இத்தகைய அரிய கருத்துக்களையெல்லாம் இங்கே கூறுகிறார் என்று கேட்டபொழுது டால்ஸ்டாய் சொன்னார்களாம், உங்கள் நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற திருக்குறளிலே படித்து தான் இவைகளையெல்லாம் நான் கற்றேன் என்று சொன்னாராம். அந்த அளவிலே காந்தியடிகளை மிகவும் ஈர்த்தது இந்த திருக்குறள். வேறொரு நிகழ்ச்சியை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மதுரையிலே ஹாரிங்டன் கலெக்டராக இருந்த பொழுது அவருடைய வீட்டுக்காரன் சமையல்காரன் கந்தப்பன் என்றவர் இருந்தார். அடுப்பு எரிப்பதற்கு சுள்ளி கத்தைகளோடு திருக்குறள் இருந்த ஒரு கத்தை இருந்திருக்கிறது. ஆனால் அந்த கந்தப்பனுக்கு அந்த திருக்குறளை எரிப்பதற்கு மனது இல்லை. அதை உடனடியே ஹாரிங்டன் அவர்களிடத்திலே காட்டும் பொழுது அவர் சொன்னாராம், இதோ தமிழ் போல இருக்கிறது, எனக்கு கூட தெரியவில்லை, இதை சென்னை இருக்கக்கூடிய எல்லிஸ் அவர்களுக்கு அனுப்பி இதை விவரம் கேட்போம் என்று சொன்னார்கள். அந்த திருக்குறள் கட்டை ஓலைச்சுவடியை சென்னையில் இருந்த கலெக்டருக்கு எல்லிஸுக்கு அனுப்பி, ஆமாம் இது திருக்குறள் தான் என்று அவர் கண்டுபிடித்து அவர் இதை பதிப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். 1812ஆம் ஆண்டில் இது பதிக்கப்பட்டது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்குறள் அன்றைக்கு எரிந்து போயிருந்தால் வேறு ஒரு மூலமாக பதிப்பாயிருக்கும், அது வேறு விஷயம். அந்த சமையல்காரனுக்கு கூட அந்த நூல் இழுப்பு இருக்கிறது. அந்த அளவுக்கு திருக்குறளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இரண்டு செய்திகள் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய திருவள்ளுவர் பல செய்திகள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் என் மனசுக்கு பட்டதெல்லாம் திருவள்ளுவர் ஒரு வானியல் விஞ்ஞானியாக இருந்திருக்கின்றார். அதனால்தான் சுழன்றும் ஏற்பனது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று சொன்னார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது என்ற உண்மையை உலகுக்கு அறித்தவர் திருவள்ளுவர். சுழன்றும் ஏற்பனது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று சொன்னார்கள். அதே போன்று திருவள்ளுவர் மார்க்சிசத்துக்கு முன்னாகவே, கார்ல் மார்க்ஸ் முன்னாகவே 2000 ஆண்டிலே சொன்னார்கள், இந்த உலகத்திலே நாம் எல்லாம் இருப்பதை பகிர்ந்து சாப்பிட வேண்டும், அப்படி இல்லை என்றால் இந்த உலகம் கெடுவாக, இந்த உலகத்தை ஆக்கியவன் என்று சொல்ல கடவுள் கூட கெடுவாக என்று சொன்னான். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக இவ்வுலகான் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு திருவள்ளுவர் ஒரு புரட்சியாளராக இருந்திருக்கிறார்கள். அதே ஒரு பொருளாதார நிபுணராக இருந்திருக்கின்றார்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலை என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு திருவள்ளுவர் ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானியாக, பொருளாதார நிபுணராக இருந்திருக்கின்றார்கள். கடைசியாக திருவள்ளுவர் நாகரிகத்தை பற்றி ஒன்று கூறுகின்றார்கள். பெயர்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர், நயத்தக்க நாகரிகம் வேண்டுவர். நம்முடைய தமிழர் பண்பாடு நயத்தக்க நாகரிகம். நம்முடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ நஞ்சை கொடுத்தால் கூட வாங்கி சாப்பிடக்கூடிய நாகரிகத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் திருவள்ளுவர். அந்த வகையிலே திருக்குறளை நாம் என்றும் பரப்புவோம். எல்லா ஊர்களிலும் கிராமங்களிலும், நம்முடைய தமிழ்நாட்டிலே மட்டுமல்லாமல் இந்திய துணைக்கண்டத்திலும் உலகளாவிலும் நாம் இதை பரப்ப வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பமை நீதியரசர் அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும்.
தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
அருள் திரு சக்தியம்மா அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது 500க்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, CT, MRI scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.